பல வேதங்கள் கற்பனை காவியங்களாக இருக்க பரிசுத்த வேதாகமம் சரித்திர ரீதியாக ரீதியானதாக இருப்பது அதனுடைய தனிச்சிறப்பாகும். சுமார் ஆறாயிரம் வருட சரித்திரத்தை தன்னகத்தே கொண்டுள்ள பரிசுத்த வேதாகமத்தை தேவன் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். ஆறாயிரம் வருட சரித்திரமும் ஒரு பிழையும் இல்லாமல் நம்முடைய கரங்களிலே கிடைத்திருக்கிறது என்றால் இது தேவனால் எழுதப்பட்ட புத்தகமே அன்றி வேறென்ன? கிமு இருநூத்தி எண்பதில் எகிப்திய ஆராய்ச்சியாளர் ஒருவர் எழுதின சரித்திர புத்தகத்தில் நூத்தி நாற்பது எகிப்திய அரசர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளாராம். ஆனால் இவற்றில் நாற்பத்தி ஒன்பது அரசர்களின் பெயர்கள் மாத்திரமே சரியானவை என்று இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார்கள். தொலோமி என்ற சரித்திர ஆராய்ச்சியாளருடைய சரித்திர குறிப்புகள் ஆயிரத்தி முன்னூறு வருடங்களாக சரியானவை என்று நம்பப்பட்டு வந்தன. ஆனால் பதினெட்டு பாபிலோனிய அரசர்களின் பெயர்களை அவர் தனது சரித்திர குறிப்புகளில் எழுதியுள்ளார். இந்த பதினெட்டு பாபிலோனிய அரசர்களின் பெயர்களில் பெரும்பான்மையானவை கல்வெட்டுக்களிலோ நினைவு சின்னங்களிலோ காணப்படவே இல்லை. பாபிலோனிய சரித்திரத்தின் கதை இவ்வாறு இருக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் இஸ்ரவேலையும் யூதாவையும் ஆண்ட அரசர்களின் நாற்பது பேர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவர்கள் காலத்தில் வாழ்ந்த இருபத்தி ஆறு அந்நிய அரசர்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. நாற்பது அரசர்களின் பெயர்களும் புதைபொருள் சரித்திர ஆராய்ச்சிகளின்படி ஒரு எழுத்து கூட குறைபடையாமல் சரியா இருப்பதுடன் சரியான வரிசையிலே இருப்பதும் இவர்களுடைய நாட்களில் மற்ற தேசத்தை ஆண்ட அந்நிய அரசர்களின் காலத்திற்கேற்ப சரியா இருப்பதும் ஆறாயிரம் வருட சரித்திரமும் எந்த ஒரு பிழையும் இன்றி எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு தெரிவிக்கிறது. நமது கரங்களில் தேவன் கொடுத்த பரிசுத்த வேதாகமம் ஆறாயிரம் வருட சரித்திரத்தை ஒரு சிறிய தவறு இல்லாமல் நமக்கு அளித்திருக்கிறது என்றால் இதை எழுதினவர் பரிசுத்த ஆவியானவரே என்பது தெளிவாகிறது. இதற்கான எண்ணிறந்த சான்றுகளை என்னால் உங்களுக்கு அளிக்க முடியும். சர் வில்லியம் ராம்சே என்ற ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர் கிறிஸ்தவர் அல்லாதவர். இவர் பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ச்சி செய்ய விரும்பினார். இவர் லூக்காவினுடைய அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகம் சரித்திர ரீதியாக எழுதப்படவில்லை என்று கருதினார். இதற்கு எதிராக நான் ஆராய்ச்சி செய்து லூக்கா சரியான கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்று நான் ஆராய்ச்சி செய்ய போகிறேன் என்று ஆரம்பித்தார். எனவே அவர் சின்ன ஆசியாவில் புதைபொருள் ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார். ஆராய்ச்சி செய்து அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகத்தை எழுதின லூக்கா சரியான குறிப்புகளை கொடுக்கவில்லை என்பதை நிரூபிப்பதற்காய் ஆராய்ச்சிகளை ஆரம்பித்தார். ஆராய்ச்சிகள் செல்ல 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 வில்லியம் ராம்சே அபர்டின் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராய் இருந்தவர். சான்றுகளும் விளக்கங்களும் பல்கலைக்கழகங்களின் பெயர்களும் ஆராய்ச்சியாளர்களுடைய பெயர்களோடு தான் நான் சான்றுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறேன். அபர்டின் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றின இந்த வில்லியம் ராம்சே சின்ன ஆசியாவில் புதைபொருள் ஆராய்ச்சிகளையும் சரித்திர ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டு அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகம் சரியாய் எழுதப்படவில்லை, அது சரித்திர ரீதியானது இல்லை என்று நிரூபிக்க ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர். ஒவ்வொரு ஆராய்ச்சியாய் முடிக்கும் போது பார்த்தால் லூக்காவினுடைய சரித்திர குறிப்புகள் அனைத்தும் சரியாய் இருக்க கண்டார்.
அப்போஸ்தல நடவடிக்கையின் புத்தகத்தை எழுதின லூக்காவினுடைய குறிப்புகள் தவறானவை என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக தற்செயலாக புதிய ஏற்பாட்டை வாசிக்க ஆரம்பித்தவர் அப்போஸ்தல நடவடிக்கைகள் சரியாயிருக்க கண்டது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று கண்டுகொண்டார், ரட்சிக்கப்பட்டார், மனமாற்றப்பட்டார். பிறகு என்ன, இருபது புதைபொருள் ஆராய்ச்சி புத்தகங்களை இயேசு கிறிஸ்துவே தேவன் என்பதற்கு ஆதாரமாய் எழுதி முடித்தார். சிந்தனை உள்ள மூளை உள்ள யாரும் நன்றாய் சிந்தித்து கிறிஸ்தவத்தை அணுகுவார்கள் என்றால் கிறிஸ்தவம் அவர்களை மாற்றும்.